முதல் அத்தியாயம் காளி, இரண்டாவது அத்தியாயம் லக்ஷ்மி, மூன்றாவது அத்தியாயம் சங்கரி, நான்காவது அத்தியாயம் ஜெயதுர்கான் பேர். ஜெயதுர்கானா வெற்றியை தருபவள். காலாபிராபாம் கட்டாட்சின்னு அவளுடைய பார்வையை என்ன பண்ணுமா, நமக்கு வந்து அவளுடைய பார்வையை நமக்கு சக்தி தரும்னு சொல்லி சொல்றா. ஆனா யாதேவி சர்வபூதேஷு புத்தி ரூபேண சம்ஸ்திதா, சக்தி ரூபேண சம்ஸ்திதா, சாந்தி ரூபேண சம்ஸ்திதா, நித்ரா ரூபேண சம்ஸ்திதா. சம்ஸ்திதானா நன்றாக இருப்பவள். எல்லா அத்தியாயங்கள் படிக்க முடியாட்டா கூட இந்த 5வது அத்தியாயம், 4வது அத்தியாயம், 11வது அத்தியாயம்னா படிச்சாலே அந்த சக்தி. ஏன்னா அம்பாளை பத்தி முழுக்க துதி தரக்கூடியதுங்க ஐயா. அந்த அம்பாள் பராசக்தியையே, தாயையே அந்த அசுரன் அவனுக்கு கர்வம் இருக்கும் பொழுது, அகங்காரம் இருக்கும் பொழுது ரொம்ப கடுமையான சொல்லால சொல்றான். முடிய பிடிச்சி இழுத்துவான்னு ரொம்ப. ஏன்னா அந்த பதவி இருக்கும்போது பல நேரம் தெரியாதுங்க, என்ன பண்றோன்னே தெரியாது. சாமுண்டி சாமுண்டி நம்ம சொல்றோம் இல்லைங்க ஐயா. ஏன் சாமுண்டின்னு இவளுக்கு பெயர்னா, சண்டன் முண்டன் ரெண்டு அசுரனை சம்ஹாரம் பண்ணதுனால சாமுண்டி அப்படின்னு பேர். ஆரண்யம் காடு மாதிரி இருக்கா நமக்கு பிறவிகள். பிறக்கிறோம் இறக்குறோம் பிறக்கிறோம் இறக்குறோம், சைக்கிள் போயிட்டே இருக்கு. எது மாதிரி இருக்கு? காடு மாதிரி இருக்கு. வெறும் 7 பிறவினா இல்லைங்க ஐயா, வெறும் 7 பிறவி இல்லை, நிறைய பிறவிகள் இருக்கு. எவ்வளோ பிறவிகள்னு தெரியாது, கர்மாப்படி போகும். அதை அழிக்கக்கூடியவள் பவானி. அதான் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிக்கேன்னு நிறைய ஸ்லோகங்கள் அம்பாளை பத்தி துதி. கேனோபமான்னு உனக்கு உபமா யாரை இந்த உலகத்துல வந்து உனக்கு எடுத்துக்காட்டா சொல்ல முடியும்னு நிறைய சொல்லி இந்த 11வது அத்தியாயம் புவனேஸ்வரின்னு பேரு. சண்டி வந்து நிறைய வகையில வழிபடலாம். இப்ப நான் தனியா இருக்கேன், வீட்டுல இருக்கேன், எனக்கு சண்டி நவாக்ஷரின்னு இதுக்கு வந்து உபதேசம் வந்து நவாக்ஷரி என்ற மந்திரம் உபதேசம் பண்ணணும், 9 எழுத்துக்கள்.
சக்தி விகடன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சியில் கடந்த முறை நாம் சண்டி தேவியை பற்றி நம்ம பார்த்தோம், சண்டி ஹோமத்தினுடைய மகிமைகள் பார்த்தோம். அதுபோக நாம் அந்த சப்தஸ்லோகியும் நம்ம சொல்லியிருந்தோம். அந்த 7 ஸ்லோகங்களையும் தனித்தனியாக பதம் பிரித்து உங்களுக்கு அதை சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதையும் நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சண்டி அந்த ஹோமம் பற்றி பேசுகிற பொழுது அதில் இருக்கக்கூடிய அத்தியாயங்கள் அதை பற்றி நீங்கள் சொல்கிறதா சொல்லியிருந்தீங்க. ஐயா வணக்கம்.
நமஸ்காரங்கள்.
நாம் அந்த தொடர்ந்து அந்த சண்டி பற்றி நம்ம நிறைய பேசுவோம். ஏன்னா நிறைய பேருக்கு அது முதல்ல ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. எல்லாருமே சொன்னாங்க சண்டிங்கிறது 16 கரங்கள் கொண்ட மகாலட்சுமி அப்படின்னு உடனே ஓ அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆச்சரியம் ஒன்று வருது.
ம்
அப்போ அதை தொடர்ந்து அதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வமும் ஏற்படுது.
ம்
அதில் இருக்கக்கூடிய அத்தியாயங்கள் என்னென்ன, அது அதனுடைய பொருள் என்ன, அதை எப்படி நம்ம படிக்கணும் தெரிஞ்சுக்கணும்.
ம் ரொம்ப மகிழ்ச்சிங்க. கலவு சண்டி விநாயகம்னு இந்த கலிக்காலத்தில் வந்து இந்த சண்டி உபாசனையும் கணேஸ்வரம் ரொம்ப முக்கியம்னு பார்த்தோம். இந்த 18 கையில் அஷ்டாதசபுஜ மகாலட்சுமின்னு பார்த்தோம். அவ மகாலட்சுமி அவதான், மகா சரஸ்வதின்னு அவதான், மகாகாளி அவதான், 3 ரூபமாக இருக்கான்னு பார்த்தோம். இந்த சண்டி வந்து 700 ஸ்லோகங்கள் பார்த்தபோது 13 அத்தியாயங்களை பிரிச்சிருக்கான்னு பார்த்துருக்கோம். என்ன ஒரு விசேஷம்னா, அந்த ஹோமமாக பண்ணும்பொழுது ஒவ்வொரு அத்தியாயங்களுக்கும் ஒரு தேவதைங்க ஐயா. இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஏன் பல சக்திகள் இருக்குன்னா ஒவ்வொரு இதுவாக பிரித்து நம்ம சாஸ்திரம் சொல்றது. ஒரே மனிதன் தான், ஒரு மனிதன் கண்கள் இருக்கு, காதுகள் இருக்குன்னு வேற வேற இருக்கிற மாதிரி, அது அதுக்கு ஒரு சக்தி இருக்கிற மாதிரி, உள்ளுக்குள்ள ஒரு சக்திகள் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு சக்தியினுடைய பெயரை சொல்லி அந்த பெயருக்கு தியானங்கள் சொல்லி இந்த ரூபத்தை இருப்பான்னு சொல்லும்பொழுது we get connected. அந்த சக்தி கூட நம்ம இணையிறோம்.
புரியுது புரியுது.
அவ்வளோ பெரிய சக்தி. ஸோ 13 அத்தியாயங்கள், அந்த மொத்தம் 700 ஸ்லோகங்கள். முதல் அத்தியாயம் வந்து காளிக்கு உரிய இது அத்தியாயம்.
Okay okay
இந்த காளின்னா she who controls டைம்னு பார்த்தோம். அந்த காலங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவள். அது மட்டும் இல்லாமல் இந்த அத்தியாயத்தில் என்ன விசேஷம்னா, அந்த யோக நித்ரையில் இருக்கார் மகாவிஷ்ணு.
okay.
அம்பாள் வந்து அந்த மது கைட்டபன் அவளை சம்ஹாரம் பண்றான்.
ம். ஓகே
அம்பாள் வந்து அவருடைய சக்தி, விஷ்ணுவுடைய சக்தியா வந்து, அதனால தான் வைஷ்ணவின்னு இவளுக்கு பெயர். இவளுக்கு விஷ்ணுவுடைய சகோதரின்றா விஷ்ணுவுடைய சக்தி அப்படின்னு சொல்லி வைஷ்ணவின்னு பேரு.
ஓகே. ம். ஓகே. ம்.
மது கைட்டபன்னு 2 அசுரர்களை அம்பாள் அழிக்கிறா. முதல் அத்தியாயம் காளிக்கு.
ஓகே.
இரண்டாவது அத்தியாயம் வந்து மகாலட்சுமி. மகாலட்சுமின்னா லக்ஷ்மின்னா அனைத்து விதமான செல்வம்னா லௌகீகமா மெட்டீரியல் வெல்த் மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான நன்மைகள்னு பார்க்கலாம்.
ம்.
இரண்டாவது அத்தியாயம் மகாலட்சுமிக்கு.
ஓகே.
இந்த மகாலட்சுமி இந்த அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னா மகிஷாசுரன் அவனுடைய சைன்யத்தை அம்பாள் வதம் பண்றான்.
ஓ.
மகிஷாசுரன் ஒன்று, அதாவது ஒன்று நம்ம தேவத்தை பார்க்கிறோம், அந்த அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய என்ன முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம்.
ஓகே. ம். ஓகே.
ஸோ முதல் அத்தியாயம் என்ன பண்ணா மது கைட்டபன் 2 அசுரால அழிக்கிறா அம்பாள்.
அழிக்கிறா.
இரண்டாவது முக்கியமாக அந்த முதல் அத்தியாயத்தில் தான் அந்த நம்ம ஏற்கனவே பார்த்தோம் பாருங்க, அந்த ராஜா அந்த வைஷ்யன் அவ பார்க்கிறா, அதெல்லாம் it takes place இந்த முதல் அத்தியாயம்.
ம் ம். Okay okay.
அந்த சமாதின்னு அந்த ரிஷியை பார்க்கிறா, அதெல்லாம் நடக்கிறது. இரண்டாவது அத்தியாயம் மகாலட்சுமி பார்த்தோம். மூன்றாவது அத்தியாயம் வந்து சங்கரின்னு பேர்.
ஓ.
அத்தியாயத்துடைய தேவதை சங்கரி. அதில் மகிஷாசுரனை சம்ஹாரம் பண்றா.
ஓகே. ஓ.
மகிஷாசுரன். இந்த சங்கரினா ஷம் கரோதி இது சங்கரஹான்னு நன்மை, ஷம்னா நன்மைன்னு பேரு, நன்மையை செய்பவர் சங்கரஹான்னு பேரு.
Okay okay okay.
அவருடைய சக்தி சங்கரின்னு பேர்.
ஓ.
அவருடைய சக்தி எல்லாத்துக்கும் சக்தினா எனர்ஜி, பெண் பால சொல்லக்கூடியது, அவ தான் சக்தி.
ஓகே ஓகே
அப்போ அது பார்க்கும்போது சங்கரி சண்டிகான்னு பேர் மூன்றாவது அத்தியாய தேவதை.
ஓகே.
இந்த மூன்றாவது அத்தியாயத்துல மகிஷாசுரனை சம்ஹாரம் பண்றான்.
ம். ஓகே.
ஏன்னா அந்த மகிஷாசுரன் சக்தி வந்த பிறகு தான் அவனுக்கு என்ன எடுத்து எல்லாத்தையும் அந்த ஆட்சி வந்த உடனே ரொம்ப கடுமையா எல்லாரையும் ஹிம்சை பண்றார். அப்பதான் தேவர்கள்லாம் போய் கேட்கிறா. அப்ப அம்பாள் ஆவிர்பவித்து எல்லா சக்திகளும் ஒன்றா சேருது. 18 கை துர்கையா, மகாலட்சுமியா, மகா சரஸ்வதியா அப்பதான் வரா. எல்லா சக்திகள்லேருந்து வருதுன்னு பார்த்தோம். இந்த மூன்றாவது அத்தியாயத்துல சம்ஹாரம் பண்ணிடுறா. நான்காவது அத்தியாயம் வந்து ஜெயதுர்கான்னு அந்த தேவதைக்கு ஜெயதுர்கா. முதல் அத்தியாயம் காளி, இரண்டாவது அத்தியாயம் லக்ஷ்மி, மூன்றாவது அத்தியாயம் சங்கரி, நான்காவது அத்தியாயம் ஜெயதுர்கான்னு பேர். துர்கம்னா துர்கா துர்கதி ஹாரிணின்னு, துர்கானாலே அனைத்து விதமான தீய வழிகளை போக்கி நமக்கு நன்மையை காண்பிப்பவள்.
ஓ,
ஜெயதுர்கானா வெற்றியை தருபவள்.
வெற்றியை தரக்கூடிய.
காலாபிராபாம் கட்டாட்சின்னு அவளுடைய பார்வையை என்ன பண்ணுமா, நமக்கு வந்து அவளுடைய பார்வையை நமக்கு சக்தி தரும்னு சொல்லி சொல்றா. நாலாவது அத்தியாயத்துல வந்து இந்த சக்கராதயாகனா சக்கரன்னா இந்திரனுடைய பெயருங்க ஐயா.
ஓகே.
இந்திரன் வந்து ஸ்துதி பண்றார். அதாவது நம்மளே என்ன பண்ணணும், ஒருத்தர் நமக்கு ஒரு காரியம் செய்யறா, ஒரு வாத்தியார் நமக்கு பாடம் சொல்லித்தரா, தாயார் நமக்கு ஆகாரம் கொடுக்குறா, என்ன வேணா இருக்கட்டுமே, யாராவது ஒருத்தர் உதவி செய்யறா, நான் வண்டியில போறீங்க, டிரைவர் ஓட்டுறாரு, நன்றி சொல்லணும்.
ம். கண்டிப்பா. ம்.
டேக்கன் ஃபார் கிராண்டட்னு விட்டுடக்கூடாது.
விட்டுறக்கூடாது.
அது தேவர்கள் நமக்கு காண்பிக்கிறார். இந்திராதி தேவர்கள் வந்து அம்பாளை ஸ்துதி பண்றா. ஸ்துதி பண்ணிட்டு, அம்மா நான் கூப்பிட்டோம், நீங்க இவ்வளோ பெரிய சக்தி, எங்களுக்குன்னு வந்து மகிஷாசுரனை சம்ஹாரம் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு முக்கியமா கேட்குறா, நீங்க வந்தது மட்டும் போதாது, நாங்க எப்பெல்லாம் கூப்பிடுறோமோ நீங்க வரணும்.
ஓ! ஆமா.
ஏன்னா அவரை தவிர்த்து வேற யார், கடவுளை தவிர்த்து வேற யார் நமக்கு?
ஆமா, ஆமா. யாரும் வர முடியாது.
மனிதர்கள் வந்து ஒரு லிமிட்டேஷன் இருக்குங்க ஐயா.
Correct, correct, correct.
கடவுள் தான் அனைத்து காலங்களிலும் இருப்பவர், கடந்தும் உள்ளும் இருப்பவர்.
கண்டிப்பா. ஆமா.
அப்ப அவ கேட்கிறாரு, அந்த இவாள்லாம் தேவர்கள்லாம் கேட்கிறா. அம்பாள் சொல்றா, ஸ்மிருதாக்கிலாக பவதாம் நாச இஷ்யாமி தத்துக்ஷணாத் பரமாபதகான்னு நினைத்து உடனேயே நான் வந்து விடுவேன்.
ஓ!
அம்பாள் கேரண்டி கொடுத்துருக்கா.
ஓகே. ம்.
பரமாபதகா, எப்பேற்பட்ட ஆபத்துகள் இருந்தாலும் நான் வந்து காப்பாற்றுவேன்.
ஓகே.
இங்கு மட்டுமல்ல, உலகம் முழுவதும், உன்னுடைய துன்பம் மட்டுமல்ல, உலகத்திற்கு.
எனக்கு ம், ம், ம்.
ஏன்னா ஜெகன்மாதாவாச்சு, ஸ்ரீமாதாவாயிற்று. அப்ப அந்த நாலாவது அத்தியாயம் வந்து ஜெயதுர்கா அவளை, அதாவது ஒவ்வொரு அத்தியாயம் என்ன, நாங்கள் சண்டி ஹோமமா பண்ணும்பொழுது அவளை ஆவாகனம் பண்ணி அவளுக்குரிய தியானம் சொல்லி அவளுக்குரிய தனித்தனி பழங்கள் இருக்கு, ஒன்னொன்னுத்துக்கும் தனித்தனி நிவேதனங்கள் இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கும்.
துர்கா. ம்.
அவளுக்கு எப்படி ஒரு பெண்ணு வீட்டுக்கு வந்தானா நம்ம அவளுக்கெல்லாம் அவளை சுவாசினியா பூஜை பண்ணி நம்ம அவளுக்கு மரியாதை பண்றோமோ, ஒவ்வொரு சக்தியும் பூஜை பண்றது. ஸோ ஐந்தாவது அத்தியாயம் வந்து இப்போ 4 பார்த்தோம்.
ஓகே.
ஐந்தாவது அத்தியாயம் வந்து மகா சரஸ்வதின்னு பேர், மகா சரஸ்வதியின் அத்தியாயம்.
ஓகே.
இந்த அத்தியாயத்துல என்னன்னா, இப்போதான் அந்த இப்போ திரும்பியும் உங்களுக்கு அந்த சும்பன் நிசும்பன் இரண்டு சகோதரர்கள் அசுரர்கள், அவனால தொந்தரவு வர்றதுனால இந்த அத்தியாயத்துல அவ வந்து ஒரு மெசஞ்சர் அனுப்புறா.
ஆமா.
அம்பாள் போறா, அவ என்ன பண்றா, அம்பாளை திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொல்றா.
ஓ!
ஒரு மாய, ஏன்னா ஒரு அதிகாரம் வந்து கொடுத்து, அதிகாரம் வந்தோன்னே என்ன பண்றேன்னு தெரியல, ஒரு பெண் மாதிரி இருக்கான்னா அப்போ அம்பாள் சொல்றா, இது மாதிரிப்பா நான் ஏற்கனவே ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன். என்ன ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன்னா, இந்த அத்தியாயத்துல வந்து முதல்ல ஸ்துதி பண்றா. இந்த அத்தியாயம் வந்து ஜென்ரலா இருக்கும். ஐந்தாவது அத்தியாயம் வந்து மகா சரஸ்வதி. இதுல தான் ரொம்ப முக்கியமான யாதேவி சர்வபூதேஷு புத்தி ரூபேண சம்ஸ்திதா, சக்தி ரூபேண சம்ஸ்திதா, சாந்தி ரூபேண சம்ஸ்திதா, நித்ரா ரூபேண சம்ஸ்திதா. சம்ஸ்திதானா நன்றாக இருப்பவள். நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ 5 தடவை நமஸ்காரம் பண்ணி அம்பாளை துதி பண்ணக்கூடிய ஒரு முக்கியமானது. முக்கியமா இந்திரியானாம் அதிஷ்டாத்ரின்னு இந்திரியங்கள் அனைத்திலும் அவள் தான் இருக்கிறாள் என்று ரொம்ப முக்கியமான ஒரு ஐந்தாவது அத்தியாயம். அந்த எல்லா அத்தியாயங்கள் படிக்க முடியாட்டா கூட இந்த ஐந்தாவது அத்தியாயம், நான்காவது அத்தியாயம், 11வது அத்தியாயம்னா படித்தாலே அந்த சக்தி. ஏன்னா அம்பாளை பற்றி முழுக்க துதி தரக்கூடியதுங்க ஐயா, ரொம்ப இருக்கு.
ஓகே.
ஐந்தாவது இது. ஆறாவது அத்தியாயத்துல தான் அந்த இதை கேட்குறா. ஒரு மெசஞ்சர் அனுப்புறா. அவன் பேர் தூம்ரலோச்சனன்னு பேர்.
ஓகே.
தூம்ரலோச்சனன் பேர். தூம்ரம்னாலே தூமம்னா ஸ்மோக், ஸ்மோக் ஐடு. அவன் லோச்சனம் கண்ணு எப்படி இருக்குன்னா பார்வையே மங்கலான பார்வை, புத்தி அது மாதிரி இருக்கு.
ஓஹோ. ம்.
அசுரன் அனுப்புறா அவளை.
ம்.
கேட்குறா இது மாதிரி அம்பாள் கிட்ட, இது மாதிரி அசுரர்கள் நீ உலகத்திலேயே பெரிய இதெல்லாம் அவகிட்ட இருக்கு, நீயும் ரொம்ப அழகா இருக்க, நீ வந்து என்ன பண்ணு, எங்க என்னுடைய அசுர ராஜாக்கள் இருக்கா அவளுக்கு பத்னியாருன்னா அப்ப அவன்கிட்ட சொல்றா இது மாதிரி இல்லப்பா நான் வந்து அம்பாளாச்சு, அவ என்ன பண்றா எதுக்கு இல்லைன்னு சொல்லல, என் கூட சண்டை போட்டு, ஏன்னா அசுரன் சம்மாரம் பண்றதுதானே இவ வந்திருக்கா, அப்ப என் கூட ஸ்ட்ராட்டஜி எப்பயுமே மாத்தணுங்க, ஒரே மாதிரி இருக்கக்கூடாது, அதுக்கேற்றபடி மாத்தணும்.
ம். ஆமா.
அப்ப சொல்றா என் கூட சண்டை போட்டு யார் ஜெயிக்கிறாளோ அவளை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், நான் தெரியாம நான் ப்ராமிஸ் பண்ணிட்டேன், அதனால அவளை வேணா வந்து சண்டை போட சொல்லுன்ட்டா.
ம். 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 ம்.
இவனுக்கு கோபம் வந்துடுத்து, என்னடா அசுர ராஜாக்கள் ஒரு பெண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவ நினைச்சிட்டா, தெரியல அவ தான் ஆதிபராசக்தின்னு தெரியல, வந்துட்டா.
ம். ம். ம்.
இது வந்து ஐந்தாவது அத்தியாயத்துக்கு சரஸ்வதி பார்த்தோம். ஆறாவது அத்தியாயம் வந்து பத்மாவதி சண்டிகான்னு பேர்.
ஓ.
பத்மாவதி சண்டிகான்னு, பத்மாவதினா பத்மம்னா தாமரை, இங்க பத்மாவதினா சஹசிராரம்னு இங்க இருக்கக்கூடிய இடங்க ஐயா, அங்க இருக்கக்கூடிய சக்தி பத்மாவதி சண்டிகா.
ம்.
முதல் அத்தியாயம் காளி, இரண்டாவது அத்தியாயம் லக்ஷ்மி, மூன்றாவது அத்தியாயம் சங்கரி, நாலாவது அத்தியாயம் ஜெயதுர்கா, ஐந்தாவது அத்தியாயம் சரஸ்வதி, ஆறாவது அத்தியாயம் பத்மாவதி சண்டிகா.
ம். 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 ம்.
இல்லை தூம்ரலோச்சனா அம்பாள் இப்போ இந்த அசுரன் என்ன பண்றா, இது போய் சொன்ன உடனே அசுராளுக்கு கோபம் வந்துடுது. என்ன நீ கேட்டிருக்க ஒரு பெண்ணா இருந்திருக்கா, அவ என்ன வந்து சண்டைக்கு வர சொல்றாளா, நீயே போய் கூட்டு வா, ரொம்ப கடுமையானலாம் சொல்றா.
ம். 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 ம்.
அதாவது நல்லவாளுக்கு வந்து கெட்ட சொற்கள் வரும்ன்றதுக்கு அந்த அம்பாள் பராசக்தியையே தாயையே அந்த அசுரன் அவனுக்கு கர்வம் இருக்கும் பொழுது அகங்காரம் இருக்கும் பொழுது ரொம்ப கடுமையான சொல்லால சொல்றான், முடிய பிடிச்சி இழுத்துவான்னு ரொம்ப.
ம். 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 ம்.
ஏன்னா அந்த பதவி இருக்கும்போது பல நேரம் தெரியாதுங்க, என்ன பண்றோன்னே தெரியாது.
தெரியாது.
அப்ப தூம்ரலோச்சனா அனுப்புறா, அம்பாள் ஹும் பண்றா, முடிஞ்சு போயிடுச்சு.
ஓ!
சில ஃபோனை நீங்கள் பாஸ்வேர்டே போடணும், பார்த்தாலே திறந்துருது பாருங்க. நான் வாய்ஸ் சென்சர் இருக்கும், வாய்ஸ் நீங்கள் சொன்னான்னு திறந்துடும். அது மாதிரி நிறைய இப்போ ஆப்ஸ் இருக்கு பாருங்க. அது மாதிரி அம்பாள் ஹும் என்றா முடிஞ்சு போயிடுது. இது ஆறாவது அத்தியாயம், பத்மாவதி சண்டிகா. ஏழாவது அத்தியாயம் ரொம்ப முக்கியம். மொத்தம் 13 அத்தியாயம் பாருங்க. இந்த பக்கம் 6 அத்தியாயம், இந்த பக்கம் 6 அத்தியாயம், நடுவில் இருக்கக்கூடியது ஏழாவது அத்தியாயம். இதுக்கு வந்து ராஜமாதங்கின்னு பேருங்க ஐயா. ராஜமாதங்கி நம்ம பார்த்துருக்கோம், அவ தான் எல்லாத்துக்கும் அந்த மந்திரினின்னு பேரு. இந்த ராஜமாதங்கிக்கு ஒரு அத்தியாயம். இந்த அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னா சண்டன் முண்டன், திரும்பி இந்த தூம்ரலோச்சன் போனோம்னா அவனுக்கு தான் கர்வம் போல, உடனே சண்டன் முண்டன் ரெண்டு பேரையும் அனுப்புறா, ரெண்டு அசுரால. சண்டன் முண்டன் ரெண்டு பேரையும் அம்பாள் சம்ஹாரம் பண்ணிடுறா. அதனால சாமுண்டின்னு பேர். சாமுண்டி சாமுண்டின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்க ஐயா. ஏன் சாமுண்டின்னு இவளுக்கு பெயர்னா, சண்டன் முண்டன் ரெண்டு அசுரனை சம்ஹாரம் பண்ணதுனால சாமுண்டி அப்படின்னு பேர். ஏழாவது அத்தியாயம். எட்டாவது அத்தியாயம் பார்த்தீங்கன்னா பவானின்னு பேருங்க ஐயா. பவானி அப்போ வந்து ரத்த பீஜன் ஒரு அசுரனை சம்ஹாரம் பண்றான். ரத்த பீஜன்னா அவன் ரத்தம் கீழே விழுறது, அது மாதிரி அசுரர்கள் வர அப்படியே மல்டிபிள் ஆகிட்டே இருக்கு. அந்த கேன்சர் மாதிரி மல்டிபிள் ஆகிட்டே இருக்கு, உலகம் முழுக்க வியாபிச்சிருக்கு. அப்போ அவ ஸ்ட்ராட்டஜியை மாத்திரா, ஓஹோ அடிச்சா ரத்தம் உழுந்ததுன்னு கீழே விழுறது, அப்போ அது கபாலத்தை பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மாத்திட்டு அவனை சம்ஹாரம் பண்றா. இந்த அத்தியாயத்துக்குரிய தேவதை பவானின்னு பேர்.
பவானி.
பவானின்னு பேர். பவ்னா இருத்தல்னு பேரு. அவ தான் நம்ம இந்த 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 வாழ்க்கைக்கு என்னென்ன வேண்டுமோ தரக்கூடியவள். அது மட்டுமல்ல, பவாரண்ய குட்டாரிக்கான்னு அவ தான் அந்த ஆக்ஸா இருக்காள. எதுக்கா ஆரண்யம் காடு மாதிரி இருக்கா நமக்கு பிறவிகள், பிறக்கிறோம் இறக்குறோம் பிறக்கிறோம் இறக்குறோம், சைக்கிள் போயிட்டே இருக்கு.
ஓகே.
எது மாதிரி இருக்கு? காடு மாதிரி இருக்கு. வெறும் 7 பிறவினா இல்லைங்க ஐயா, வெறும் 7 பிறவி இல்லை, நிறைய பிறவிகள் இருக்கு.
ஆமா.
எவ்வளோ பிறவிகள்னு தெரியாது, கர்மாப்படி போகும். அதை அழிக்கக்கூடியவள் பவானி. இந்த எட்டாவது அத்தியாயம் ரொம்ப முக்கியமான அத்தியாயம். அதை கேட்டாலே இந்த கேன்சர் போன்ற வியாதிகள்லாம் போக்கப்படும்னு எங்கள் ஆச்சாரியர் சொல்லுவார். ஒன்பதாவது அத்தியாயம் வந்து இந்த அர்த்தாங்கின்னு சிவனும் சக்தியும் இணைந்த ஒரு உருவம். அது அர்த்தநாரீஸ்வரர் நீங்க சொல்ற மாதிரி இங்க அர்த்தாங்கின்னு சிவனும் சக்தியும். இது வந்து இந்த இதுல வந்து இந்த சும்பன் நிசும்பன் அவ பிரதர்ஸ் இருக்கா பாருங்க.
ஆமா.
இந்த ஒன்பதாவது அத்தியாயம் 10வது அத்தியாயத்துல அவ ரெண்டு பேரும் சம்ஹாரம் பண்றா.
ஓ.
இந்த ஒன்பதாவது அத்தியாயம் அர்த்தாங்கின்னு பேரு. சிவனும் அர்த்தநாரீஸ்வரர் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை தரக்கூடிய ஒரு அத்தியாயமா இந்த ஒன்பதாவது அத்தியாயம் சொல்லுவாங்க.
ஓகே.
10வது அத்தியாயம் காமேஸ்வரின்னு பேரு. காமேஸ்வரின்னா அனைத்து விதமான நம்முடைய காமனைகள் நன்மைகளை நமக்கு தரக்கூடியவள் காமேஸ்வரி. இதுலயும் அந்த அசுரனை சம்ஹாரம் பண்றா. அதில் தான் அந்த அசுரன் கேட்கறான், என்னுடைய சகோதரன் நீ கொன்னுட்ட, இந்த நிசும்பன் சும்பன் கேட்க கொன்னுட்ட, நீ வந்து நிறைய பேரா வந்திருக்க அப்படின்றான். அப்போ வந்து ஏகைவாகம் ஜெகதி யத்ர த்விதீயாக்கா மமாபரான்னு அந்த எல்லா சக்தியும் ஒன்று ஒன்றுன்னு சொல்லுவ பாருங்க. ஒன்று ஒரே சக்தி பலவராக மாறியது, பல சக்திகள் ஒன்றாக கூடியதுன்னு சொல்றோம் பாருங்களேன். அப்ப எல்லா சக்தியா பல ரூபங்களா அந்த சப்த மாதாக்களா வெளியில வந்து பல சம்ஹாரம் பண்றா பாத்தீங்களா, அதெல்லாம் ஒன்றாக தெரிவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அத்தியாயம் 10வது அத்தியாயம். இது பண்ண 11வது அத்தியாயம் வந்து புவனேஸ்வரின்னு பேர். புவனேஸ்வரின்னு திரும்பி என்ன பண்ண நாராயணி ஸ்துதின்னு அதான் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிக்கேன்னு நிறைய ஸ்லோகங்கள் அம்பாளை பற்றி துதி. கேனோபமான்னு உனக்கு உபமா யாரை இந்த உலகத்துல வந்து உனக்கு எடுத்துக்காட்டா சொல்ல முடியும்னு நிறைய சொல்லி இந்த 11வது அத்தியாயம் புவனேஸ்வரின்னு பேர். ஏன்னா உலகத்துக்கெல்லாம் விஸ்வசி பீஜம் பரமாசிமாயான்னு இந்த பிரபஞ்சத்துக்கே நீதானம்மா விதை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நீயாக இருக்கிறான்னு 11வது அத்தியாயம் நாராயணி ஸ்துதின்னு சொல்லிட்டு இதுவும் தேவர்கள்லாம் அவளை சுத்தி பண்றா. எல்லாமேங்க ஐயா, நீங்க நம்மளுடைய படிப்பு, நம்ம வாக்கு, பேச்சு எல்லாம் வேதங்கள் என்னென்ன நம்ம உலகத்துல இருக்கோ எல்லாமே அந்த பராசக்தின்னு தெரிவிக்கக்கூடியது 11வது அத்தியாயம். 12வது அத்தியாயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். ஏன்னா நம்ம எல்லாமே கேட்போம், ஒரு காரியம் பண்ணா என்ன பலன் அப்படின்னு கேட்குறோம். என்ன பலன், நான் பண்ற ரைட்டு, என்ன பலன் அப்படின்னு கேட்கும்பொழுது பலஸ்ருதிங்க ஐயா. இந்த அத்தியாயம் 12 13 அத்தியாயங்கள் படிப்பதினால் என்ன அத்தியாயம்ன்றது 12வது அத்தியாயம். அதுக்கு அக்னி துர்கான்னு பேருங்க ஐயா. அக்னி துர்கான்னா முன்னாடி ஜெயதுர்கான்னு பார்த்தோம், அந்த துர்கை வெற்றியை தரக்கூடியவள். இந்த அக்னி துர்கா என்பவள் நம்மை சுற்றி அக்னியை போன்று இருந்து நம்மை காப்பாற்றக்கூடியவள். துர்கம்னாலே ஒரு மதில், அந்த ஒரு சுவர் சுத்தி, இந்த அக்னி போன்று எங்கு சென்றாலும் நம்மை காப்பாற்றக்கூடியது அந்த அக்னி துர்கான் பேரு. ஆரம்பமே அம்பாளை தேவியூ வாச்சன்னு சொல்லி ஏபிஹி ஸ்தவை சமாம் நித்தியம்னு சொல்லி ஆரம்பிக்கிறா. நிறைய பலன் சொல்றா. என்னென்ன பலன் நம்ம வேண்டுதல் இருக்கோமோ அதெல்லாம் தாண்டி அவ சொல்லக்கூடியது, எல்லாருக்கும் நன்மை தரேன், எப்படி பண்ணணும் அதெல்லாம் சொல்லி அந்த 12வது அத்தியாயம் சொல்றா. 13வது அத்தியாயம் பூர்த்தி. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் அந்த போன இதுலயே சண்டியை பத்தி சொல்லும்போது அந்த ராஜாவும் வைசியனும் தபஸ் பண்றான்னு. 13வது அத்தியாயத்துல ஸ்ரீவித்யா சண்டிகான்னு பேர். அந்த ஸ்ரீ சிவாதாரிகான்னு பேர், ஸ்ரீவித்யா சண்டிகான்னு பேர். ஸ்ரீவித்யான்னு அந்த ஸ்ரீசக்கரம் பத்தி பார்க்க போறோம் பாருங்க, அதுல அந்த ஸ்ரீவித்யான்னு ஹையஸ்ட் ஃபார்ம் பிந்துல இருப்பா. அவளை 13வது அத்தியாயத்துல அவளை வழிபட்டு அதுல வந்து அந்த சுரத்தன் சமாதி அவளுக்கு வந்து இது கொடுக்குறா, அவளுக்கு அனுகிரகம் பண்ணி அம்பாள் பண்ணக்கூடியது ரொம்ப ஒரு ஆச்சரிய. 13வது அத்தியாயம். 13வது அத்தியாயத்துல நீங்க ஆகுதி கூட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் நிறைய ஆகுதி இருக்கும். ஒன்றுத்துல பூசணிக்காய் இருக்கும், ஒன்று மாதுளம் பழம் இருக்கும், வேற வேறையா இருக்குங்க ஐயா. 13வது அத்தியாயத்துல ஆகுதி பார்த்தீங்கன்னா வாழைப்பழம். வாழைப்பழம் பார்த்தீங்கன்னா பீஜம் இல்லாத அப்படியே கொடுத்துட்டு அப்படியே வாழைப்பழம் ரொம்ப உயர்ந்ததுங்க. அதை ஆகுதி கொடுத்து மோட்சம் தரக்கூடிய ஒரு அத்தியாயமாகவும் இந்த 13வது அத்தியாயம். இந்த 13 அத்தியாயங்கள் ரொம்ப முக்கியமானது. என்ன காரணம்னா 13 விதமான சக்திகளை ஆவாகனம் செய்து அவர்களுக்கு திருப்தியான அந்த திரவியங்களை சமர்ப்பித்து நமக்கு மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் நன்றாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யக்கூடிய மிகப்பெரிய வழிபாடு இந்த சண்டி. இப்போ இதுங்க சண்டி வந்து நிறைய வகையில வழிபடலாம். இப்போ நான் தனியாக இருக்கேன், வீட்டில் இருக்கேன், எனக்கு சண்டி நவாக்ஷரின்னு இதுக்கு வந்து உபதேசம் வந்து நவாக்ஷரி என்ற மந்திரம் உபதேசம் பண்ணணும். 9 எழுத்துக்கள் நவாக்ஷரி மந்திரம் உபதேசம் அவ கண்டிப்பாக பெறணும். இது ஏற்கனவே பார்த்தோம், இந்த மார்க்கண்டேய புராணத்தில் வரக்கூடியது.
அதுக்கு முன்னாடி வந்து கவச்சம் அர்கலம் கீலக்கம், அதாவது இந்த 13 அத்தியாயங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கவச்சம் அர்கலம் கீலக்கம்னு இருக்குங்க ஐயா. பூர்த்தி ஆன உடனே ரகசியம்னு இருக்குங்க. 3 ரகசியம்ங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப முக்கியமானது. அது ரகசியம்னே சொல்றாரு. உள்ளுக்குள்ள அம்பாள் எப்படி இருக்கா, அம்பாளுடைய வர்ணனை, அதெல்லாம் நீங்க படிக்கும் பொழுது என்ன ஆறுது, அந்த கிளாரிட்டி கிடைக்கிறது, அந்த கனெக்டிவிட்டி ஆறுது. அப்போ நம்மளை அந்த பராசக்தி நம்ம உணரக்கூடிய ஒரு சாமர்த்தியம். ஸோ நான் தனியாக வீட்டில் பண்ணலாம், ஒரு தீபத்தை வச்சு பாராயணம் பண்ணலாம். அம்பாளுடைய படமோ பிரதிமையோ இருக்குது, விக்கிரகம் இருக்குது, பாராயணம் பண்ணலாம். தீபச்சண்டின்னு இருக்குது, தீபத்தில் சண்டி பண்ணலாம். ஹோமமாக பண்ணும்பொழுது அதனுடைய அங்கங்கள் வேறு, ஹோமமாக பண்ணும்பொழுது அது. ஸோ எப்படி வேணால் நீங்கள் பண்ணலாம், பாராயணமாகவும் பண்ணலாம், அது மாதிரி தீபத்தில் ஆவாகனம் பண்ணியும் பண்ணலாம், ஹோமமாகவும் பண்ணலாம்.
இப்போ தேவி மகாத்மியம் பாராயணமாக பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. இப்போ தேவி மகாத்மியத்தில் தான் அவ்வளவும் இருக்கு இல்லையா?
ம் ம் ஆமாம், தேவி மகாத்மியம்னா சண்டிங்க, 13 அத்தியாயங்கள்.
13 அத்தியாயங்கள் இருக்குது.
ஆமாங்க.
இப்போது நான் உபதேசம் வாங்காதவர்கள் பாராயணம் பண்ணலாமா?
புராணம்ன்றதுனால வெறுமனே பாராயணம் பண்ணலாங்க.
ஓ,
நீங்கள் அந்த மந்திரங்கள் சொல்லாமல் வெறுமனே பாராயணம் பண்ணலாம். ஏன்னா புராணம் தானே.
வெறுமன பாராயணம் பண்ணலாம். ஏன்னா புத்தகங்கள் எல்லாமே கிடைக்குது நமக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஸோ நமக்கு என்ன வேணுமோ, என்ன காரியம் நமக்கு ஆகணுமோ அதுக்கேற்றாற் போல் ஏதாவது ஒரு அத்தியாயத்தை பண்ணலாமா?
பண்ணலாம் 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 பண்ணலாம்.
எனக்கு இப்போ ஒரு காரிய வெற்றி வேண்டியது இருக்குது, ஒரு குறிப்பாக ஒரு இது தேவை இருக்குது,
ஆமாம், அந்த ஸ்லோகமே எடுத்து பண்ணலாங்க. பின்னாடியே கொடுத்துருக்கா, இந்தந்த ஸ்லோகத்துக்கு இந்தந்த பலன்னே கொடுத்துருக்கா, அந்த ஸ்லோகத்தை மட்டும் எடுத்து பண்ணலாம்.
அது மட்டும் எடுத்து
இது புராணம் என்பதினால், ஏன்னா வேற மந்திரம் புராணம் என்பதினால் இது நம்ம பண்ணலாம்.
பண்ணலாம்.
ஆனால் நவாட்சரி மந்திரம் வாங்கி உபதேசம் பண்ணும்போது அது பூர்த்தி ஆயிடுறது. அது மந்திரங்கள் ஒன்று, அது மாலா மந்திரம்னு ஆயிடுறது.
ஓகே,
அது ஒரு சக்தி. அது வெறும்னாவும் அது வெறும்னே ஒரு புராணம்னு எப்படி நம்ம புராணம் ராமாயணம் பார்க்குறோம், இத்திஹாசம் அது மாதிரி பல புராணங்கள் படிக்கிற மாதிரி, இத்திஹாசங்கள் புராணங்கள் படிக்கிற மாதிரி இதுக்கு நம்ம படிக்கலாம்.
படிக்கலாம். இப்போது இந்த பாராயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அந்த காலகட்டத்தில் நம்ம ஏதாவது நியமங்கள் ஏதாவது ஃபாலோ பண்ணணுமா?
எப்பயுமே பூஜை பொழுது நம்ம தூய்மையாக இருத்தல், முக்கியமாக தூய்மையாக இருத்தல், அந்த வீடும் தூய்மையாக இருக்கணும், நம்மளும் தூய்மையாக ஸ்நானம் பண்ணிட்டு ஆரம்பிக்கலாம். காத்தால பண்ணலாம், சாயங்காலம் பண்ணலாம், அந்த சாயங்காலம் பண்ணலாம், எப்போ முடியுதோ பண்ணலாம், என்ன சக்தியோ பண்ணலாம்.
ஸோ இது கேட்க கேட்க ரொம்பவே ஆர்வம் மூட்டக்கூடிய ஒன்றா இருக்குது.
<laughs>
ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவதை மேலே, ஒரு அம்பாள் மேலே லயமாகும் மனசு. அப்போ அதற்கு ஏற்றாற் போல் அவங்களுக்கு என்ன விருப்பமோ அதை அவங்க என்ன பண்ணலாம், நிச்சயமாக பாராயணம் செய்யலாம்.
ஆமாம் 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 ஆமாம்
அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு நகரலாம் ஆன்மீக வாழ்க்கையில்.
ஆமாம்
இதில் குறிப்பாக நம்ம வந்து சப்தஸ்லோகி பற்றி பேசியிருந்தோம்.
ஆமாம்
அடுத்த எபிசோடில் அந்த 7 ஸ்லோகங்கள் என்னென்ன, அதை எப்படி உச்சரிக்கணும், அதனுடைய பொருள் என்ன, அதெல்லாமே நீங்கள் எங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம், பார்க்கலாங்க கண்டிப்பாக.
நேயர்களே, இது தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கூட நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க. கூடிய விரைவில் பதிலை பெற்று உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சக்தி விகடன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஐயா நன்றி.
நமஸ்காரங்கள்.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.